ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளிலும் புதிய இறைவார்த்தை மூலமாய் உங்களை சந்திப்பதிலே என் இருதயம் மகிழ்கிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அல்லேலூயா. மனதார கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான வார்த்தை உபாகமம் புத்தகம், இணைச்சட்டத்தின் புத்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறை வார்த்தை. கர்த்தர் ஒருவரே அவனை நடத்தினார். கர்த்தர் ஒருவரே மோசேயை நடத்தினார். உங்களை இன்னைக்கு யார் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க? இன்னைக்கு யார் உங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க? உங்களை யோசித்து பாருங்கள். மோசேயின் ஆயுசு நாட்கள் நூற்றி இருபது ஆண்டுகள். நாற்பது ஆண்டுகள் அரண்மனையிலே வாழ்ந்தவன். நாற்பது ஆண்டுகள் ஆடுகளை மேய்த்தவன் மீதியான் தேசத்தில். நாற்பது ஆண்டுகள் கர்த்தர் அழைத்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டும்படியா இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினவன். இந்த பகுதியில் நீங்கள் வாசிக்கும்படியாய், நான் வாசிக்கும்படியாக இருந்தபோது அந்த முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் முழுவதையும் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஏழு இடங்களில் மோசேயை குறித்து அவன் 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 என்று எழுதி வைத்திருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் அவர் கரத்தில் பொறித்து வைத்திருக்கிற ஆண்டவர். மோசேயை அவர் நடத்தினார், மோசேயை அவர் கண்டுபிடித்தார், மோசேயை அவர் உணர்த்தினார், மோசேயை அவரை காத்தருளினார், மோசேக்கு அவர் ஏறி வர பண்ணினார், மோசேயை கண்மணி தேனினால் திருப்தியாக்கினார், மோசேக்கு கற்பாறையிலிருந்து நீரை கொடுத்தார், அவரை போஷித்து நடத்தினார் என்று சொல்லி வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். இந்த பாவ உலகத்திலே தெய்வம் உங்களையும் என்னையும் கண்டுபிடித்திருக்கிறார். விஞ்ஞானிகள் எல்லாம் ஏதோ உன்னை கண்டுபிடிக்கிறார் என்று சொன்னால் இருக்கிறதை தான் கண்டுபிடிக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு புதிய நட்சத்திரத்தை ஆகாயத்திலே கண்டுபிடிக்கிறார்கள், வான்வெளியிலே கண்டுபிடிக்கிறார்கள் என்று சொன்னால் அது இன்றைக்கு உருவானது அல்ல. தெய்வம் என்றைக்கு உருவாக்கினதை அதை இவர்கள் ஞானத்தினாலும் இவர்களுக்கு வைத்திருக்கின்ற ஒவ்வொரு பொருளினாலும் அதை அவர் கண்டுகொள்கிறார்கள். ஆனால் வேதம் அப்படி சொல்கிறது, என்னையும் உங்களை குறித்து அவர் நம்மை கண்டுபிடிக்கிறார். அவர் மோசேயை நடத்தினவர் என்னையும் உங்களை நடத்துகிறார். இன்றைக்கு உங்களை நடத்துவார். இந்த கடன் பாரத்திலிருந்து, இந்த பிரச்சனையிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து, இந்த கண்ணீரிலிருந்து கடந்து வர பண்ணி அவர் நடத்துவார்.
ஆ வனாந்தர பாதையிலே இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் போது வேதம் சொல்கிறது, கர்த்தர் ஒருவரே மோசேயை நடத்தினார். இந்த மோசேயை கொண்டு திரளான ஜனங்களை நடத்த அவரால் முடிந்தது. மேகஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம் இவளை வழி நடத்தி வந்தது போல உங்களையும் இந்த நாளிலே அப்படியே ஆண்டவர் பரிசுத்தாவின் வல்லமைக்குள்ளாய் மூடி நடத்துவதை நீங்கள் காணப்போகிறீர்கள். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவருடைய பாதத்தில் ஜெபித்தீர்களா? மோசேயை நடத்தினதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு நாளும் தேவனை சந்திக்கிறார். மோசே இடத்தில் ஆண்டவர் சொன்னார், மோசே சீனாய் மலைக்கு வா, வா, நான் உன்னோடு கூட பேச வேண்டும். அவன் வந்தபோது மகிமையால் மூடினார். வேதம் சொல்கிறது, மேகம் மகிமையால் மூடினது சீனாய் மலைகளை. ஆம், எனக்கு அருமையார், அவனோடு பேசினவர், கண்டுபிடித்தவர், அவரை நடத்துகிற தேவன் அவனோடு கூட பேசுகிறவர், உன்னோடு கூட பேசுகிறவர், என்னோடு கூட பேசுகிறவர். அவர் பாதத்தில் நீங்களும் நானும் அமர்ந்தோமா? இந்த காலை வேளையிலே தேவனை தரிசிக்கும்படியே நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்று சொன்னார். அவர் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உங்கள் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொல்லி ஆலோசனை கர்த்தரும் யோசனையில் பெரியவரும் செயலில் மகத்துவமான தேவன் உங்கள் குடும்பத்தில் இருக்க காரியங்களிலிருந்து விடுதலையாய் நடத்த தேவன் வழிவாசலை திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். நான் பிரசங்கிக்கிற இயேசு உயிரோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பகுதியிலும் கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குவார். அற்புதம் நடப்பதை இன்றைக்கு காணப்போகிறீர்கள். இன்றைக்கு நீங்கள் சொல்லுங்கள், என்னோடு இணைந்து சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை நடத்தும். மோசேயை நடத்தின அதே ஆண்டவர், ஆபிரகாமை நடத்தின அதே ஆண்டவர் உங்களையும் என்னை நடத்த அவர் உங்கள் இல்லத்திற்கு வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையின்படி, உம்முடைய வார்த்தையின்படி தகப்பனே எனக்கு ஆகட்டும், எங்களுக்கு ஆகட்டும் என்று ஜெபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் நீ நடத்தும்படியாக இறங்கி வருவீராக. ஓ பரிசுத்த ஆவியானவர் பொறுப்பெடுப்பீராக. அவள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட வாசலும் திறக்கப்படுவதாக. அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.